ம். ஷோ, எங்க போயிருக்கோம்? ம், இங்க இருக்குமா? ஐயோ, ரொம்ப காஸ்ட்லியாச்சே. அவருக்கு தெரிஞ்சதுன்னா என்னை கொன்னே போட்டுருவாரு. ஷோ,
ம்.
கடவுளே, இப்ப நான் என்ன பண்ணுவேன்? இங்க தானே உட்காந்துருந்தோம். ஷோ, எங்க போயிருக்குமோ? ம், இதுக்கு பின்னாடி எங்கேயாவது விழுந்திருக்குமா? ம், இங்கேயும் காணுமே. ஷோ. ம்,
ம். என்னத்தை இவ்வளோ சீரியஸாக தேடிட்டு இருக்காங்க? என்ன மேடம், என்னாச்சு?
எங்க போயிருக்கோம்? ம், என் ரிங்கு காணாம போச்சுங்க. எங்க தேடியும் கிடைக்கல. பிளாட்டினம் ரிங் வேற.
ஐயோ, பிளாட்டினம் ரிங் தொலைஞ்சிருச்சா?
ம்,
அது எவ்வளோ விலை இருக்குங்க?
ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் இருக்குங்க. எங்க கல்யாணத்துல எங்க வீட்ல அது சீரா போட்டது.
என்னது, அஞ்சு லட்ச ரூபா வேல்யூ உள்ள ரிங்கு தொலைச்சிட்டீங்களா?
ம், ஆமாங்க. அவருக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான்.
ஐயோ, என்னங்க எப்படி சொல்றீங்க?
எங்க போயிருக்கும் அது?
ஆ, சரி நீங்க தேடுங்க, நானும் தேடி பார்க்குறேன்.
இங்கெல்லாம் தேடிட்டேங்க.
நல்லா தேடுங்க.
ம்
எங்க போயிருக்கோம்?
ம்
ம். என்ன அது, இந்த தரையில ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
இங்கேயும் பார்த்தாச்சு. ம் ம் ஆ ம், சரிங்க.
இங்க பாருங்க மேடம், நீங்க ஒரு வேலை பண்ணுங்க. நீங்க உள்ள போய் பெட்ரூம்ல தேடி பாருங்க. நான் எங்க இருக்கான்னு தேடி பார்க்கறேன். சீக்கிரம் போங்க.
ம்
சோஃபா சந்துக்குள்ள இது போயிடுச்சா? ம். அஞ்சு லட்சம் ரூபா ரிங்காச்சே.
ம் ம் எங்க போச்சு இது? ஷோ, ஐயோ, எங்கேயுமே காணுமே. என்ன பண்றது? ஐயோ. ம் ம் கீழே எங்கேயாவது விழுந்திருக்குமோ? ம், இல்லையே. எங்க போயிருக்கும்? ம், சே. ஷோ, கபோர்டில் இருக்குமா? ம் ம் இங்கேயும் இல்லையே.
அட, எங்க இருக்கு? நல்ல வேளை பார்க்கல, அப்படியே அமைக்கிற வேண்டியதுதான். கிடைக்காத மாதிரியே நடிப்போம். ஐயோ, ரிங் இங்க எங்கேயும் இல்லைங்க. உள்ள கிடைச்சதாங்க.
ம், இல்லைங்க.
இங்க எல்லா பக்கமும் தேடி பார்த்துட்டுங்க, உங்க ரிங் எங்கேயும் கிடைக்கலங்க. என்னங்க பண்றது?
இங்க தாங்க உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்தேன். கண்டிப்பா இங்க தான் எங்கேயாவது கீழே விழுந்திருக்கணும்.
நான் கூட எல்லா இடம் தேடி பார்த்துட்டேங்க, உங்க ரிங் எங்கேயுமே கிடைக்கலங்க.
ஐயோ.
சரிங்க மேடம், எனக்கு வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்.
ம்
நீங்க தேடி பாருங்க.
ம், சரிங்க.
ம்.
ம். ஷோ, அஞ்சு லட்சம் ரூபாய் ரிங்கு போச்சா?
கல்யாணத்துக்கு போட்ட ரிங்கு தொலைஞ்சு போச்சே, எங்க போய் தேடுவேன் இத? ம். ம். என்ன இது? ம். ஹே, அப்பாடா, ஒரு வழியா கிடைச்சிருச்சு.
லலலலலலலா, லலலலலலலா. ம். ஐயா, அஞ்சு லட்ச ரூபா பிளாட்டினம் ரிங்கு எப்படியோ ஆட்டைய போட்டாச்சு. பாக்கெட் ஓட்டையா? ஐயோ, கைக்கு கிடைச்ச அஞ்சு லட்ச ரூபா வாய்க்கு கிடைக்காம போயிடுச்சு.